அன்பு கண்மணி ஜோடி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இத்தனை நாளா அன்பு கண்மணியோட ஃபர்ஸ்ட் நைட்டை மத்தவங்க தான் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல கண்மணி விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறத தள்ளி போட்டுட்டு இருக்காங்க. இதனால அன்பு ரொம்ப கடுப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி வந்துட்டு, என்னண்ணே நீ ஜாலியாக இருப்பேன்னு பார்த்தா இப்படி கடுப்பா உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இத்தனை நாளா ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்காததுக்கு காரணம் மத்தவங்களா இருந்துச்சு. இப்போ என்ன கண்மணியே காரணமா இருக்காடா, நான் என்ன சொல்ல, நான் பக்கத்துல போனாலே ஏதாவது அந்த கோயிலுக்கு வரதோ இந்த கோயிலுக்கு வரதோன்னு என்கிட்ட சொல்லி கடுப்படிக்கிறாடா அப்படின்னு அன்பு சொல்றாங்க. உடனே என்னண்ணே சொல்ற, அண்ணி இப்படியா சொன்னாங்க, உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலன்னா எனக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு கார்த்தி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இங்க கண்மணி டெய்லியும் விரதம் விரதம்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்களோட விரதம்லாம் முடிஞ்சு போயிடுது. அன்பு கண்மணிக்கு இடையில ரொமான்ஸ் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்டும் நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால அன்பு கண்மணியும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்க. மறுநாள் காலையில அன்பு ரொம்ப வெக்கப்பட்டுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு, என்ன உன் முகத்துல புதுவிதமான சந்தோஷமா தெரியுது, என்னண்ணே ஓ ஃபர்ஸ்ட் நைட் உனக்கும் அன்னைக்கு முடிஞ்சிச்சு போலக்கே அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. போடா எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்ட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கண்மணி கிட்ட பவி பேசும்போது கண்மணியும் வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வெக்கப்படுறதெல்லாம் ஸ்வேதாவும் மயூரியும் வீடியோ எடுக்கிறாங்க. அன்பும் கண்மணியும் பேசுறதெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்து ஸ்வேதா வெண்ணிலாவுக்கு அனுப்புறாங்க. வெண்ணிலா அதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகுறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் ஸ்வேதா வெண்ணிலாவுக்கு கால் பண்ணி, இங்க பாரு வெண்ணிலா, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருச்சான், அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கடுப்பாயிடுச்சு, நீ மட்டும் நேரில் இருந்தேன்னா அவ்வளோதான், நீ ரொம்ப டென்ஷன் ஆயிருவேன்னு நினைக்கிறேன், பாவம் நீ தான் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை ஸ்வேதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு, நீங்க அங்கேருந்து என்ன பண்ணீங்களா, இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி தடுக்க தான் பார்த்தோம், ஆனால் எப்படியோ நடந்துருச்சு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்றாங்க. உடனே ஃபோனை வைங்க அப்படின்ட்டு வெண்ணிலா கடுப்போடு இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.